தஞ்சாவூர் மற்றும் கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி ஆகிய தொகுதிகளில் வரும் 23ஆம் தேதி சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதையொட்டி, இந்த தொகுதிகளுக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு கோரி அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். தஞ்சாவூர் சட்டமன்ற தொகுதியில் வரும் 23ஆம் தேதி தேர்தல் நடைபெறுவதையொட்டி, கழக வேட்பாளர் திரு எம் ரங்கசாமியை ஆதரித்து அமைச்சர் திரு ஆர் வைத்திலிங்கம் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் தஞ்சாவூர் மாரியம்மன் கோயில், ஊராட்சி கடைவீதி உட்பட பல்வேறு பகுதிகளில் வீதி வீதியாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அப்போது அவர் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சட்டப்பேரவையில் 110 விதியின் கீழ் அறிவித்த வேளாண்மை, கால்நடை, பொறியியல் உள்ளிட்ட பல்வேறு கல்லூரிகள் தஞ்சை மாவட்டத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளதை விரிவாக எடுத்துரைத்து பிரச்சாரம் மேற்கொண்டார்.
அம்மா அவர்கள் 110 விதியின் கீழ்தான் தஞ்சை நகராட்சியை மாநகராட்சியாக ஆக்குவேன் என்று சொன்னார். இன்றைக்கு ஆக்கியிருக்கிறார். அம்மா அவர்கள் 110 விதியின் கீழ்தான் செங்கிப்பட்டியிலே ஒரு பொறியியல் கல்லூரி, அரசு பொறியியல் கல்லூரி வரும் என்று அறிவித்தார். இன்றைக்கு அந்த பொறியியல் கல்லூரி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரத்தநாட்டிலே விவசாய கல்லூரியை 110 விதியின் கீழ்தான் அம்மா அறிவித்தார். இன்றைக்கு மூன்றாவது வருடமாக இயங்க இருக்கிறது விவசாய கல்லூரி. பேராவூரணியிலே கலை மற்றும் அறிவியல் கல்லூரி 110 விதியின் கீழ் தான் அறிவித்தார்கள். இன்றைக்கு அந்த கல்லூரி ஆயிரக்கணக்கான மாணவிகள் மாணவர்கள் படிக்கின்றார்கள். மிகவும் பிற்பட்டோர் விடுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. கால்நடை மருத்துவக் கல்லூரி 110 விதியின் கீழ் அறிவித்து இன்றைக்கு மூன்றாவது வருடமாக ஒரத்தநாட்டிலே இயங்கிக் கொண்டிருக்கிறது. பாபநாசத்திற்கு 110 விதியின் கீழ் பாலிடெக்னிக் தொழில்நுட்ப கல்லூரி அறிவித்து இந்த வருடம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி 110 விதியின் கீழ் அம்மா அறிவித்த அத்தனை திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டுக் கொண்டு வருகின்றன.
முன்னதாக தஞ்சாவூர் சட்டமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு எம் ரங்கசாமி கழக நிர்வாகிகளுடன் பள்ளி அக்ரஹாரம் உட்பட பல்வேறு பகுதிகளில் வீடு வீடாக சென்று முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வெளியிட்ட தேர்தல் அறிக்கைகளை வாக்காளர்களிடம் வழங்கி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு வி செந்தில் பாலாஜி கழக நிர்வாகிகளுடன் க பரமத்தி, வடக்கு ஒன்றியம், புன்னம் சத்திரம், சாலைப்பாளையம், விஸ்வநாதபுரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீதி வீதியாக சென்று முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் 5 ஆண்டு கால சாதனைகளை விரிவாக எடுத்துரைத்து வெற்றி சின்னமாம் இரட்டை இலைக்கு ஆதரவு திரட்டினார்.